வணக்கம். உலகில் விரல் விட்டு எண்ண முடிந்த விதத்தில் ஒரு சில நாடுகள் மட்டுமே hyperloop தொழில்நுட்பத்தை உருவாக்கி வருகின்றன. அதில் அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகள் உள்ளன. நமது பாரதமும் hyperloop தொழில்நுட்பத்தை உருவாக்கி வருகிறது. அதன் சோதனை ஓட்டம் குறித்த தகவல்களை ரயில்வே துறை அமைச்சர் ashwini vaishnaw வெளிப்படுத்தியிருந்தார். அது குறித்த கூடுதல் தகவல்கள் இப்போது வெளிவந்துள்ளன. iit Madras ஹைப்பர்லூப்பிற்கான ஒரு டெஸ்ட் ட்ராக்கை உருவாக்கியுள்ளதாக முன்பு ஒரு செய்தியை கேட்டிருந்தோம். ரயில்வே அமைச்சகத்தின் ஆதரவோடு சுமார் 422 மீட்டர் நீளமுள்ள ஹைப்பர்லூப்பின் test track உருவாக்கப்பட்டிருந்தது. அதன் அடுத்த கட்ட வளர்ச்சியாக ஐஐடி மெட்ராஸுக்கு ரயில்வே துறை அமைச்சகம் கூடுதல் நிதி வழங்கியுள்ளது. இப்போது மணிக்கு 1000 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்க முடிந்த ஒரு தொழில்நுட்பமாகும் hyperloop. அது செயல்பாட்டிற்கு வரும்போது அறிமுகமாக தொடங்கும் காலத்திலேயே 300 முதல் 400 கிலோமீட்டர் வரையிலான தொலைவை சென்றடைய அரை மணி நேரம் போதும் என்பதாகும் அதன் தனித்தன்மை. இப்போது மணிக்கு 1000 கிலோமீட்டர் பயணிக்க முடிந்த தொழில்நுட்பத்தை இந்தியா உருவாக்கி வருகிறது. எந்த காலநிலையையும் நிலநடுக்கத்தையும் எல்லாம் தாங்கும் விதத்தில் இது வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று கூறப்படுகிறது. இதற்கு தேவையான ஆற்றல் டர்னலின் மேற்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள சோலார் பேனல்களின் மூலம் பெறப்படும். தொடர் மேம்படுத்தல்களின் மூலம் விமானத்தைப் போல் 2 மடங்கு வேகத்தில் பயணிக்க முடியும் என்றும், குறைவான மின்சார பயன்பாடு அதன் தனித்தன்மை என்றும், அதனால் தொடர்ந்து 24 மணி நேரமும் செயல்பட முடியும் என்றும் கூறப்படுகிறது. உலகின் மிகவும் அட்வான்ஸ்டான hyperloop தொழில்நுட்பத்தை உருவாக்குவதில் இந்தியா நல்ல முன்னேற்றம் அடைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். உலகின் வளர்ச்சியடைந்த நாடுகளான அமெரிக்கா, சீனாவோடு போட்டி போட்டு எந்த ஒரு துறையிலும் இந்தியாவால் முன்னேற முடியும் என்பதையே இது தெளிவுபடுத்துகிறது.